AST முதன்மைச் செய்திகள். Malaysia பிரேசிலோடு இணைந்து பசி வறுமை நிலையை போக்க ஒத்துழைக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் அறிவிப்பு. Malaysia பிரேசிலோடு இணைந்து பசி வறுமை நிலையை போக்க ஒத்துழைக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்துள்ளார். இது நிலையான வளர்ச்சி இலக்குகளை ஊக்குவிக்கும் அதே வேளையில் பட்டினி மற்றும் வறுமையை ஒழிப்பதற்கான முன்னேற்றத்தை விரைவுபடுத்துவதற்கான பிரேசிலின் G20 கூட்டணி தலைமையிலான ஒரு முயற்சியாகும். Malaysia வின் கூட்டணியில் பங்கேற்பது 2030ஆம் ஆண்டுக்கான நிகழ்ச்சி நிரலுக்கான அதன் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim கூறினார். பசி மற்றும் வறுமையை சமாளிப்பதில் யாரும் பின்தங்கியிருக்க மாட்டார்கள். ரியோ டி ஜெனீரோவில் நடைபெற்ற G20 உச்சநிலை மாநாட்டில் பசி மற்றும் வறுமைக்கு எதிரான போராட்டம் என்ற முதல் அமர்வில் மடானியின் பொருளாதார கட்டமைப்பின் மூலம் மலேசிய அரசாங்கம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளது என்று அவர் மேற்கோள் காட்டினார். உரிமம் பெற தவறினால் சமூக ஊடகத்தளம் மூடப்படாது, ஃபாமி ஃபாட்சில் அறிவிப்பு. அடுத்த ஆண்டு ஜனவரி 1 முதல் சமூக ஊடக தளங்களுக்கான உரிமம் அமல்படுத்தப்பட்ட பிறகு எந்த ஒரு சமூக ஊடக தளமும் மூடப்படாது என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார். இருப்பினும் உரிமம் பெற தவறிய தளங்கள் 2,50,000 ரிங்கிட் வரையிலான அபராத தொகை அல்லது வழக்கு உட்பட சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படலாம். உரிமம் பெற தவறியவர்கள் அபராதமாகவும் 5 லட்சம் ரிங்கிட் அல்லது 5 ஆண்டுகள் சிறை தண்டனையை எதிர்கொள்வர். உரிமம் இல்லாமல் இயங்கினால் நாள் ஒன்றுக்கு 1000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்படும் என்றார் அவர். இந்த உரிமம் தனி நபர்களுக்கு பொருந்தாது. மேலும் முகநூல், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற இயங்குதள வழங்குநர்களுக்கு பொருந்தாது. அரசாங்கம் சமூக ஊடகத்தளத்தை மூட விரும்பவில்லை என்று அவர் உறுதிப்படுத்தினார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் சந்தித்தார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் சந்தித்தார். Malaysia பிரான்ஸ் இடையிலான வர்த்தகம், செயற்கை நுண்ணறிவு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது இரு தலைவர்களும் கலந்துரையாடினர். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளையும் ஒத்துழைப்பையும் தொடர்ந்து வலுப்படுத்துவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தினோம் என்று பிரதமர் கூறினார். மேலும் இந்த கலந்துரையாடல் வர்த்தகம், முதலீடு, சுற்றுலா மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளையும் செயற்கை நுண்ணறிவு துறையில் ஒத்துழைப்பையும் உள்ளடக்கியது என்று கூறினார். டத்தோஸ்ரீ அன்வார் இன்று நவீன கலை அருங்காட்சியகத்தில் G20 உச்சநிலை மாநாட்டுடன் இணைந்து பிரான்ஸ் அதிபருடன் இருதரப்பு சந்திப்பையும் நடத்தினார்.
இலங்கையின் புதிய அமைச்சரவையில் 2 தமிழர்கள் பதவியேற்பு. இலங்கையின் புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரியா வயது 54 நேற்று பதவியேற்றுக் கொண்டார். புதிய அமைச்சரவையில் 2 தமிழர்கள் இடம்பெற்றுள்ளனர் என்பது கவனிக்கத்தக்கது. கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி இலங்கை அதிபர் தேர்தல் நடைபெற்றது. இதில் தேசிய மக்கள் சக்தி NPPP கூட்டணி சார்பில் போட்டியிட்ட அனுரா குமாரா திசநாயக்கா வெற்றி பெற்று புதிய அதிபராக பதவியேற்றார். இதைத் தொடர்ந்து கடந்த 14ஆம் தேதி இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இதில் அதிபர் திசநாயக்காவின் NPPP கூட்டணி 159 இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து இலங்கையின் புதிய பிரதமர் புதிய அமைச்சரவையை அதிபர் திசநாயக்கா நேற்று அறிவித்தார். அதன்படி பிரதமராக ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். இலங்கை புதிய அமைச்சரவையில் 2 தமிழர்கள் இடம்பெற்றுள்ளனர். மகளிர் நலத்துறை அமைச்சராக மாதத்துறையைச் சேர்ந்த சரோஜா சாவித்ரி போல்ராஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோல் கடல் வளத்துறை அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் Tamil மொழியில் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பதவி விலகும் முன் அதிரடி, பைடன் கொடுத்த அனுமதியால் அடுத்து என்ன செய்யும் உக்ரைன்? தாங்கள் வழங்கிய நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை பயன்படுத்திக் கொள்ள உக்ரைனுக்கு பைடன் நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பைடனின் அமெரிக்க அதிபர் பதவிக்காலம் விரைவில் முடிவடையுள்ள நிலையில் அவர் உக்ரைனுக்கு காட்டியுள்ள இந்த பச்சை கொடி ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் உலகளவில் அச்சத்தை கடத்தியுள்ளது. ஒருவேளை உக்ரைன் அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்தினால் அது ரஷ்யா எல்லைக்குள் சென்று தாக்குதல் நடத்தும். அப்படி ஏவப்பட்டால் 1000 நாட்களுக்கும் மேலாக நடக்கும் இந்த போரில் முதன்முறையாக எல்லை பகுதிகளை கடந்து ரஷ்ய பிராந்தியங்களுக்குள் உக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக அமையும். இதன் மூலம் போர் மேலும் தீவிரமடையும். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை ரஷ்யாவை ஆவேசப்படுத்தியுள்ளது. எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றியிருக்கிறது அமெரிக்கா என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன.